சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசிரியர் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு செவ்வாய் பெயர்ச்சி. ஒன்றரை மாசத்துக்கு செவ்வாய் ஒரு ராசியில் இருப்பாருங்க தோராயமா. இப்ப செவ்வாய் வந்து பெயர்ச்சி ஆனதுக்கு இந்த ரிஷப ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பார்ப்போமுங்க. ரிஷப ராசிக்கு ஏழாம் அதிபதி வாழ்க்கை துணை பங்குதாரர் அதை குறிக்கும். ஏழாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் ஆவார். பன்னெண்டு விரயம், சுப விரயமா அசுப விரயமா அவங்களோட ஜனன ஜாதகத்துல உள்ள அமைப்பு தெரியுங்க. கோல்சாரம் அவசியம்ங்க. கோல்சாரம்ங்கிறது முக்கியம். அதை ரொம்ப பேர் கோல்சாரம் தேவையில்லைங்கிறாங்க, சில பேர் சொல்றதே இல்லை. அவசியம் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே யோகமானவர்கள் கிடையாது. யோகமான இருக்கிறவங்களுக்கு தேவையில்லை. பேங்க்ல பணம் இருக்கு, சொத்துக்கள் இருக்கு, சுகம் இருக்கு, எல்லா இடத்துலயும் பணம் இருக்கிறவங்களுக்கு கவலை இல்லை. எதுவுமே இல்லை அப்படிங்கிறவ அன்னன்னைக்கு போய் பிழைக்கணும்ல. அப்ப எதுவுமே இல்லைன்னு என்ன அர்த்தம்? கிரகங்கள் அவங்களுக்கு ஒளித்தன்மையா இல்லைன்னு அர்த்தம். அப்ப இந்த கோல்சாரத்துல ஒளித்தன்மை வரும்போது அவங்களுக்கு படி போகணும். இது அற்புதமா புரியும். ஜோதிடம் புரிஞ்சவங்களுக்கு நிச்சயம் புரியும். கோல்சாரம் அவசியம். அதுலயும் செவ்வாய் பயிற்சி ஒன்றரை மாசத்துக்கு ஒருக்கா மாறுறவர் கண்டிப்பா பார்க்கணும். இப்ப ரிஷப ராசிக்கு நான் சொன்ன ஏழாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் இது வரைக்கும் எங்க இருந்தாரு? அஞ்சுல இருந்தாரு. ஏழு கூட அஞ்சுல இருந்தா பங்குதாரர்களால லாபம், மனைவினால ஒரு அனுசரணை எல்லாமே இருக்கும்னு அர்த்தம். ஆனா சனியோட பார்வை வாங்க கூடாது இல்ல. சனி செவ்வாய் ஆகாத கிரகம். எத்தனை பேருக்கு இது புரியுது? சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளவே கூடாது. இருக்கிற இடத்தை வச்சு அதோட கடுமையை நம்ம சொல்லணும். சனி செவ்வாய் சேர்வது தவறு தான். அப்ப அந்த அமைப்புல இருக்கும் பொழுது பங்குதாரரோட தகராறு இருக்கும், கூட்டு தொழில ஒரு மன ஸ்தாபங்கள் நடந்துட்டு இருக்கும். யாருக்கு? எல்லாருக்கும் இல்ல. திரும்பவும் பாருங்க, நடுத்தரமான ஜாதகத்துல கற்பம் நடுத்தர ஜாதகம் தொண்ணூறு சதவீதம் இருக்கும். ராஜயோகமா ஒரு வாழ பிறந்தவர் பத்து சதவீதம் தான். மிக மிக யோகமானவர்கள்லாம் ரெண்டு பெர்சன்ட் தான் வருவாங்க. அப்ப கண்டிப்பா கோல்சாரம் சொல்லணுமா? அப்ப அந்த செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருந்தாரு. சனி பார்வை பிள்ளைகளால உபத்திரவங்கள் இருந்துச்சு, பிள்ளைகளால பலவித அதிருப்திகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இனிமே மாறுது. அப்ப இந்த இடத்துல குரு பார்வையை வாங்குறது சிறப்பான ஒரு அமைப்புங்க. இல்லறம் சிறக்கும், கல்யாணம் கல்யாணம் நடக்கும். ஒரு மனத்திரு அதிருப்தியா இருந்தவங்களுக்கு ஒரு இந்த ஒன்றரை மாச காலத்துல இருந்து ஒரு நல்ல அமைப்பு வரும். சுப விரயங்கள் நடக்கும். அதான் நம்ம இங்க யோசிக்கணும். அதுக்கு அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. குரு பார்த்த செவ்வாய் தான்.
பங்கு பங்குதாரர்கள் புதுசாக தொழில் பங்கு தொழில் அதாவது கூட்டு தொழிலில் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கும். உங்க ஜாதகத்துல உள்ள தசாபுத்திக்கு தகுந்தவாறு அதையும் மனசுல வச்சுக்கிறணும். மனைவியால் அனுகூலம் கண்டிப்பா இல்லறம் சிறக்கும். குரு பார்த்த செவ்வாய் தான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறேன். தனி செவ்வாய் பார்க்க கூடாதுங்க. சனி பார்த்த செவ்வாய் கடுமை. தனி செவ்வாய் பார்த்தாலும் யோகம் இருக்காது. ஏன்னா அவன் நல்லவர் கெட்ட ஒரு செவ்வாய். கிரகங்களுடைய அந்த குணங்களை தெரிஞ்சாதான் பலன்கள் சொல்ல முடியும். அதுக்கடுத்து இதா இருக்காரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. குரு பார்த்த செவ்வாய் தான் சுப செலவுகள் இருக்கும் கண்டிப்பா. அடுத்து ராசியை பார்க்கிறாரு செவ்வாய். ராசி பார்த்தா டென்ஷன் ஆகணும். ஆனா குரு பார்த்த செவ்வாய் இருக்கும் பொழுது லேசான ஒரு டென்ஷன் ஏற்படக்கூடிய அமைப்பா இருக்கும். அதை நம்ம குறைச்சிக்கிறணும். இவ்வளவுதாங்க. அப்ப இந்த ரிஷப ராசிக்கு கண்டிப்பா இல்லறம் சிறக்கும். மனைவியோட வாழ்க்கை துணையோட கருத்து பேதம் இருந்தா மறையும். கூட்டு தொழில் சிறக்குமுங்க, சிறப்பாக இருக்கும். என்னிடம் ஜாதகம் பார்க்க இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டறியலாம். Astro sai selvam யூடியூப்ல ஆயிரத்தி நூறு நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு. பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. மிதுன ராசிக்கு இந்த செவ்வாய் என்ன செய்யுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.